பாருங்கள், ராஜ்மா குழம்புக்கு நம்ம அந்த பீன்ஸ் எல்லாம் வேக போட்டிருந்தோம்ல மசால் பொடியோட, அதுக்கப்புறமேலு இந்த வெங்காயத்தை கொஞ்சம் இஞ்சி பூண்டு சோம்பு சீரகம் ரெண்டு மிளகு ரெண்டு பச்சை மிளகா போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கணுங்க. இந்த எண்ணெயில் வதக்கி நல்லா கொஞ்சம் சிவப்பு கலராக வந்தோடனே இதை இறக்கி வச்சுட்டு இதோட தேங்காய் சீல் போட்டு மிக்சி ஜாரில் இந்த பேஸ்ட்டை அரைச்சி வச்சுக்கணுங்க. அரைச்சி வச்சுட்டு வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றி இந்த பட்டை சோம்பு வாசனை பொருள்லாம் போட்டு தக்காளி வெங்காயத்தை நல்லா வதக்கிடணும். பாருங்கள், வடை சட்டியில் கறி மசால் பவுடர் கொஞ்சம் இது சோம்பு கறி வாசனை வர்ற இந்த இந்த பட்டை கிராம்பு அன்னாச்சி பூ இதெல்லாம் போடணுங்க. போட்டு நல்லா வதக்கணும். இது கொஞ்சம் சிவப்பு கலராக மாறினோடனே இதில் கொஞ்சம் வெங்காயத்தை போட்டுடணும். இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கினோடனே ரெண்டு தக்காளி போட்டு அதையும் வதக்கணும். வெங்காயம் வதங்கினோடனே தக்காளி போட்டு நல்லா வதக்கணும். இந்த தக்காளி நல்லா வதங்கி வந்தோடனே நம்ம வேக வச்சுருக்கோம் பாருங்கள், இந்த பீன்ஸு இந்த இந்த கூட்டை தூக்கி அதோட ஊற்றி தேங்காய் அரைச்சி ஊற்றிடணுங்க. தேங்காய் வதக்கி வச்சுருக்கோம்ல வெங்காயம் இந்த இந்த இதை இதோட தேங்காய் சில வச்சு நம்ம இந்த இவ்வளோ தேங்காய் போட்டால் போதும். அரைச்சி பேஸ்ட்டு செஞ்சு இதோட குழம்போட ஊற்றிடணும். பாருங்கள், அந்த தக்காளி வதங்கி முடிச்சோடனே இந்த வேக வச்ச அந்த ராஜ்மாலோட போட்டுடணும். ஏற்கனவே நம்ம வந்து மசாலெலாம் போட்டிருக்கோம் இல்லையா, மசால் வாடெல்லாம் நல்லா போயிடும். இந்த தக்காளி பழமும் நல்லா வெந்துடும். வெந்தோடனே இதில் வந்து நம்ம தேங்காய் சில்லுக்கு வதக்கி வச்ச வெங்காயம் அந்த இதை தேங்காய் பேஸ்ட் அரைச்சி இதில் போட்டுடணும். பாருங்கள், இந்த தேங்காய் சில்லை ஜாரில் போட்டு இந்த அரைச்ச வதக்கின வெங்காயத்தையும் இதை போட்டு அரைச்சிடணும். இதோட போட்டு அரைச்சி பேஸ்ட் பாருங்கள், நம்ம தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருக்கிறத இதில் போட்டுடணும். இதோட கொஞ்சம் நம்ம தண்ணி அந்த ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி அலசி ஊற்றிட்டு மூடி வச்சிடணுங்க. நல்லா ரெண்டு கொதி வந்தோடனே இறக்கி வச்சிடணும். பாருங்கள், ராஜ்மா குருமா ரெடி ஆயிடுச்சு. சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு வச்சுக்கலாம், எல்லாத்துக்கும் வச்சுக்கலாம். நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா பருப்பு வெந்துருச்சுங்க. நல்லா வெந்தால் தான் இது நல்லது. நல்லா வெந்துருச்சு, அவ்வளோதான்.